ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my Kalai C K vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ நம்ம வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கலான்றதுக்காக ஸோ ஒரு சேஞ்சுக்கு நம்ம சந்தைக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த சந்தை எங்கே இருக்குன்னா நெல்லிக்குப்பம் பக்கத்தில் காராமணிக்குப்பம்ன்ற ஏரியாவில் தாங்க இருக்குது. ஸோ இந்த சந்தைக்கு வந்து நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி எங்கள் மாமியார்லாம் வருவாங்க. ஸோ எதுக்கு வருவாங்கன்னா கருவாடு வந்து வாங்குறதுக்காக வருவாங்க. இந்த ஏரியாவில் வந்து காராமணிக்குப்பம் சந்தைனாலே வந்து கருவாடு தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வேற என்னென்னலாம் இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வந்து கருவாடு மட்டும் இல்லாமல் புளி, பூண்டு, நம்ம வீட்டுக்கு வந்து அன்றாட தேவைக்கு நம்ம என்னென்ன வாங்குவோமோ அது எல்லாமே இங்கே கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு கார்டன் வந்து ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்க, ஸோ நீங்கள் செடியெலாம் வளர்க்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் இந்த ஸ்பாட்டுக்கு போங்க. இங்கே வந்து நம்ம தோட்டம் ஏதாவது வைக்கிறோன்னா அதுக்கு தேவையான விதையெல்லாம் விற்கும். அதே மாதிரி செடி, நாற்று அந்த மாதிரி எல்லாமே வந்து இங்கே கிடைக்குங்க. ஸோ நாங்கள் என்னென்ன வாங்குறேன்றதை உங்ககிட்ட காட்டுறேன், வாங்க. ஸோ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வாங்க போனது என்னென்னா புளி தாங்க வாங்க போயிருந்தோம். ஸோ புளி பார்க்கறதுக்கு வந்து நல்ல புது புளியாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த புளிலாம் எங்கேருந்து வருதுன்னா பக்கத்தில் ஏதாவது கிராமம்லாம் இருக்கும் இல்லைங்க, அங்கே வந்து நிறைய பேர் வந்து புளிய மரம் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்கன்னா ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு வந்து ஹோல்சேல் ரேட், அதாவது வந்து நம்ம கடையில் வாங்குற போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு வந்து கொடுத்து வாங்குவோம். இங்கே வந்து நம்ம நேரடியாக வந்து அவங்கக்கிட்டேருந்தே வாங்கும்போது கொஞ்சம் காசு வந்து ஒரு பத்தோ இருபதோ அந்த மாதிரி தாங்க கொஞ்சம் கம்மியாகும். அதுக்காக ரொம்பவும் கம்மியாகவும் விற்காது. ஸோ நாங்கள் வந்து ஒரு கிலோ வந்து நல்லா வந்து கொஞ்சம் புது புளி வந்து one fifty rupees one forty rupees அந்த மாதிரி ரேஞ்சில் தாங்க இருந்துச்சு. ஸோ நம்ம அவங்கக்கிட்ட கொஞ்சம் விலை கம்மி, நம்ம வந்து நிறைய வந்து ஒரு பத்து கிலோ அந்த மாதிரி வாங்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் அமௌண்ட் இன்னுமே வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம ஒரு கிலோ ரெண்டு கிலோக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து பேரம் பேசி குறைக்க முடியாது. ஸோ நீங்கள் வந்து வாங்க போகிறீங்கன்னா இங்கே வந்து புளி வாங்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சந்தைக்கு போனீங்கன்னா புளி வாங்கலாம், பூண்டு இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு போனதே வந்து புளி வாங்கிட்டேன் எங்கள் வீட்டுக்கு. இப்போ நாங்கள் அடுத்ததாக வந்து என்ன வாங்க வந்தோம்னா பூச்செடி தாங்க வாங்க வந்தோம். பூச்செடி வந்து ஒரு ரெண்டு செடி மட்டும் வாங்கியிருந்தோம். ஸோ மற்றது வந்து என்ன வாங்கியிருந்தோம்னா கத்திரி நாற்று தாங்க வாங்கியிருந்தோம். கத்திரி நாற்று வந்து ஒரு கத்தியே வந்து இருபது ரூபான்னு விற்றுருந்தாங்க. ஸோ நாங்கள் பக்கத்தில் இங்கே எல்லார்ட்டையும் கேட்டோம். ஸோ அதே ரேட்டு தான், அதுக்கு மேலே குறைக்க மாட்டேன்ட்டாங்க. கத்திரி நாற்று வந்து ஒரு மூணு நாற்று வந்து வாங்கியிருந்தோங்க. ஸோ அங்கே வந்து பச்சை மிளகா, கத்தரி கன்று, அதே மாதிரி தேக்க மரம், மல்லிப்பூ செடி இது எல்லாமே வந்து விற்றுருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து செடி வைக்கணும், தோட்டம் வைக்கணுன்னீங்கன்னா இங்கே வந்து கண்டிப்பாக வந்து நாற்று வந்து கிடைக்கும். ஸோ உங்கள் வீட்டுக்கு தேவையான நாற்றுலாம் இங்கே வந்து வாங்கிக்கலாங்க.
எங்கள் தோட்டத்துக்கு தேவையான
தேவையான கத்திரி நாற்றுலாம் வாங்கியாச்சுங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டி அம்மா வந்து விதைலாம் நிறைய வச்சுட்டு விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ எங்கள் தோட்டத்துக்கு வந்து வெண்டை விதை, அவரை விதை, பீர்க்கங்காய் விதை, தக்காளி விதை இதெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு ஒரு விதையுமே வந்து பத்து ரூபாய் தாங்க. நீங்கள் வந்து கொஞ்சமாக ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கினாலே போதுங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து செடி அந்த மாதிரி வந்துருங்க. ஸோ நீங்கள் வந்து தோட்டம் ஆரம்பிக்கணும்னா இங்கே வந்து இந்த மாதிரி விதை போட்டும் இது பண்ணலாம், இல்லைனா வந்து செடியாகவும் நம்ம தோட்டத்தில் வந்து வச்சுக்கலாங்க.
ஸோ நாங்கள் வந்து இந்த சந்தைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி போல் போயிருந்தோங்க. அதுக்கு முன்னாடியே வந்து நிறைய பேர் வந்து காலையிலேயே சந்தைக்கு வந்துடுவாங்க. ஸோ நாங்கள் போன நேரம் வந்து கூட்டம் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்துச்சு. இதை விடவே இந்த சந்தையில் வந்து செம கூட்டமாக இருக்குமாங்க. காலையில் விடிய காலையில் வந்து நிறைய பேர் ஆறு மணிலேருந்தே வர ஆரம்பிச்சிருவாங்களாங்க. நாங்கள் வந்து ஒரு பத்து பத்தரை அந்த மாதிரி டைமுக்கு தாங்க நாங்கள் போயிருந்தோம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரொம்பவே வந்து ஃபேமஸ்னால் அந்த சந்தைக்கு வந்து கருவாடு தாங்க. ஸோ சுற்றி காட்டுற பாருங்கள் என்னென்ன கருவாடு, வாழை கருவாடு, கனவா கருவாடு, நெத்திலி கருவாடு, அப்புறம் வந்து நிறைய வகையான கருவாடுலாம் வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே நிற்கிற அந்த டாடா ஏசியில் தாங்க வந்து கருவாடுலாம் ஏற்றிட்டு வந்து இங்கே விற்பாங்க. ஸோ பல ஊர்லேருந்து வந்து இங்கே வந்து கருவாடு வந்து விற்பாங்க இந்த சந்தையில் வந்து. நாங்கள் சுற்றி வந்து இந்த லைன் ஃபுல்லாகவுமே அந்த ரோ வரைக்கும் இங்கே வந்து நான் பெரும்பாலும் வந்து கருவாடு சந்தை தாங்க வந்து இங்கே மெயினாகவே சொல்கிறாங்க. நாங்கள் வந்து மேக்ஸிமம் இப்போ இப்போதைக்கு வந்து கருவாடு எதுவும் நாங்கள் வாங்கலை. ஸோ எங்கள் மாமியாருக்கு வந்து கொஞ்சம் அலர்ஜி இருக்கிறதுனால வந்து நாங்கள் கருவாடு எதுவும் வாங்கலைங்க. ஸோ அடுத்ததாக நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மண் பாத்திர கடைக்கு தாங்க வந்திருக்கோம். சரி, எனக்கு வந்து சட்டி வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைங்க. அதுவும் இந்த பிளாக் கலர் சட்டி தான் வாங்கணும்னு ஆசை. ஸோ மீன் குழம்பு வந்து எப்பயுமே வந்து சட்டியில் வச்சா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரொம்ப நாளாக வந்து இந்த மாதிரி ஒரு பிளாக் கலர் சட்டி வாங்கணும்னு அதில் மீன் குழம்பு வச்சு சாப்பிடணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுனே இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக வந்து அன்றைக்கி தான் வந்து எனக்கு வந்து நிறைவேறுச்சு. ஸோ நான் போயிட்டு அந்த ஒரு சட்டி கேட்டதுக்கு வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் வந்து ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. இதை விட கொஞ்சம் பெரிய சட்டி வந்து டூ டுவெண்ட்டியோ என்னமோ சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து மீடியம் வந்து எல்லாம் வந்து அந்த ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் வந்து சட்டியை வந்து ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வந்து தந்தாங்க. ஸோ ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் வந்து குறைச்சிருந்தாங்க. ஸோ அதனால் நான் வந்து வாங்கிட்டேங்க அந்த சட்டியை. வாங்கிட்டு அடுத்ததான் எங்கே வந்தோன்னா வந்து இங்கே டாடா ஏசியில் வந்து நிறைய விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் வந்து மூணு கிலோ நூறுரூபான்னு விற்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து சாத்துக்குடி வந்து வாங்கலான்னு பார்த்தோங்க. ஸோ சாத்துக்குடி வந்து மூணு கிலோ வந்து நூறுரூபா விற்றுருந்தாங்க. இங்கே வந்து அரை கிலோவே வந்து கடையில் வந்து நாற்பது ரூபான்னு விற்கிறாங்க. ஸோ மூணு கிலோ நூறுரூபான்னு வந்து கண்டிப்பாக வாங்கலாங்க. ஸோ நாங்கள் வந்து சாத்துக்குடி வந்து ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்காக சாத்துக்குடியும் மாதுளம்பழமும் வந்து வாங்கி வாங்கியிருந்தோங்க.
இந்த சந்தை வந்து வார வாரம் திங்கக்கிழமைக்கு போடுவாங்க. ஸோ நீங்களும் வந்து வர மாதிரி இருந்தாக்கா திங்கக்கிழமை அன்னைக்கு காலையிலே வந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் வந்து வாங்கிக்கோங்க. என்னோட வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் நான் வாங்கிட்டேங்க. ஸோ வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இந்த மாதிரியான நிறைய கண்டென்ட்டுக்கு என்னோட சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.